ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், பென்ஷனர், டீச்சர்ஸ்க்கான ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்திருக்கு. தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான மிகை ஊதியம் அப்புறம் பொங்கல் பரிசு வழங்க கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி மூணு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவின்படி பார்த்தீங்கன்னா, சி டி குரூப்பில் வந்து யார் ஒர்க் பண்ணுறாங்களோ, டீச்சர்ஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் ஒர்க் பண்ண எம்ப்ளாயீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா பொ- pongal bonus வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இரநூத்தி நாற்பது நாள் அதுக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கணும், பார்த்துக்கோங்க. மேலும் வந்து முழு நேர, பகுதி நேர பணியாளர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் சிறப்பு மிகை ஊதியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பென்ஷனருக்காகட்டும், ஃபேமிலி பென்ஷனருக்காகட்டும், முன்னாள் கிராம அலுவலர்களாகட்டும், கிராம உதவியாளர்களுக்காகட்டும், அப்புறம் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்களுக்காகட்டும், இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக ஐநூறுரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சி டி பிரிவு பணியாளர்களுக்காகட்டும், அப்புறம் சி டி பிரிவு ஓய்வூதியதாரர்களுக்கு, குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு, முன்னாள் கிராம அலுவலர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் சேர்த்து பொங்கல் பரிசு வழங்க நூற்றி அறுபத்தி மூணு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்காங்க. ஸோ இந்த மேட்டர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. Thank you நண்பா நண்பீஸ்.